Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்கேன்னா கேரள மாநிலம் நிலம்பூர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் தேக்கு இங்கிருந்தால் வருது தமிழ்நாட்டுக்கு ஃபுல்லாக. அதாவது உலகத்திலேயே இங்கே தான் தேக்கு, உலக அளவில் தேக்கு அதிகமாக விளையக்கூடிய இடம் வந்து நிலம்பூர். அதாவது கிட்டத்தட்ட 6000 டன் மதிப்பு, 5 கோடி மதிப்புள்ள தேக்கு இங்கே இருக்குது. கிட்டத்தட்ட 3000 4000 வகை. உங்களுக்கு தேக்கு எங்கேயாச்சும் வீட்டுக்கு கதவு செய்கிறாப்புல இருந்தால் இங்கே போனீங்கன்னா கூகுள் மேப்பில் அடித்தாலே பதியும். நிலம்பூர்னு சொன்னால் தெரியுங்க. கூடலூர் தாண்டி நிலம்பூர் இப்படியும் போகலாம், பாலக்காட்டுக்குள்ளே வந்து போகலாம், கூடலூர் வழியிலேருந்து போகலாம். தேக்கு மியூசியம் இதான் வந்து உலக அளவில் வந்து ரெண்டாவது அடக்குது. முதல்ல வந்து ஃபாரினுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேரள மாநிலம் தான். அந்தளவுக்கு தேக்கு மியூசியத்தோட வீடியோ இது. பார்க்காதவங்க பார்த்துங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ. அதாவது கிட்டத்தட்ட பலாயிரம் ஏக்கர் கனவுல ஏக்கர் பரப்பளவில் இருக்கிற ஒரு மியூசியம் தான் தேக்கு மியூசியம். அதாவது கிட்டத்தட்ட 5 கோடி மதிப்பு வகையான தேக்கு இங்கே இருக்குது. அதாவது எல்லாமே தேக்கு தான், பூரா தேக்கு தான். தேக்கு முளையிலேருந்து இங்கே வச்சுருவாங்க. அதுக்கு பல வகையான தேக்கு இங்கே இருக்குது. கேரள மாநிலம் நிலம்பூர் தேக்கு மியூசியம். தேக்கு அதாவது பல வகையான தேக்கு இருக்குதுங்க. உங்கள் தேக்கில் வந்து 1 2 தேக்கு கிடையாது. அதாவது லட்சக்கணக்கிலான வகையான தேக்கு இருக்குது. 6000 டன்னுன்னு நினச்சிக்கோங்க. கிட்டத்தட்ட 5 கோடி மதிப்புள்ள தேக்கு தான் அது. கிட்ட 300 400 வகையாக வெரைட்டி வெரைட்டியாக இருக்குங்க.
എൻ്റെ വീടിൻ്റെ അടുത്തുള്ള ഏറ്റവും വലിയ തേക്ക് മ്യൂസിയത്തിലെ പാർക്കാണിത്.
ஆனால் இங்கே தேக்கு நீங்கள் எடுக்க முடியாது. இதுக்குன்னு செப்பரேட்டாக வேறு ஒரு இடம் இருக்குது.
ഇവിടെ ശരിക്കും ചുറ്റിക്കറങ്ങി കാണണമെങ്കിൽ ദിവസങ്ങളോളം നടക്കണം.
அந்த இடத்துல தான் தேக்கு நீங்கள் வந்து வெட்டி எடுத்துகிட்டு வர முடியும். அதாவது ரொம்ப ரொம்ப விலை கம்மி. அதாவது ஒரு தேக்கு கட்டில் கடையில் போய் வாங்கினீங்கன்னா ஒரு 45,000லேருந்து 50,000. அதே நீங்கள் இந்த நிலம்பூர் கேரளாவில் போய் தேக்கு கட்டில் 6க்கு 6 எடுத்திங்கன்னா 22,000 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வரலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கேரள மாநிலத்தில் இருக்கிற இடம் தான் நிலம்பூர் தேக்கு மியூசியம்.
ഓർക്കിഡിൻ്റെ വിത്തുകളും കായകളും ഒക്കെയാണത്.
அதாவது இங்கே கார்டன் பூங்கா எல்லாம் இருக்குது. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஃபுல்லாக தேக்கு மரம், பல வகையான தேக்கு மரம் இருக்குது. உள்ள டோக்கன் கட்டணம் வந்து 50 ரூபா. 50 ரூபா கொடுத்தா உள்ளே போக முடியும். பூரா அந்த தேக்கு ஓட நாற்று தான் அந்த பக்கம் வச்சுருப்பாங்க. இங்கே பக்காவாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க கேரளா கவர்மெண்ட்டு. தேக்கு மியூசியம், நிலம்பூர் தேக்கு மியூசியம்னா நீங்கள் கூகுள் மேப் அடித்தாலே உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டுக்கு மேக்சிமம் அதிக அளவிலான தேக்கு வந்து இங்கிருந்து தான் வந்துட்டு இருக்குது. நிலம்பூர் தேக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது பல வகையான தேக்கு இருக்குது. இது தேக்கு மியூசியம். உள்ளே போய் இது வந்து ஒரு கார்டன் தான். பேக் சைடில் தான் உங்களுக்கு தேக்கு இருக்குது. நிறைய பேர் ஃபோட்டோவில் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி இருக்கும் பாருங்க. அங்கே பாருங்க, ஃபேமிலி ஃபேமிலியாக தான் வந்துட்டுருக்குறாங்க. பேக் சைடில் தான் உங்களுக்கு முழுக்க முழுக்க தேக்கை பற்றி இருக்குது. இது தேக்கு மியூசியம் என்று அதுக்குள்ளே போனீங்கன்னா இங்கே நிறைய நிறைய பூங்காக்கள் இருக்குது. ஒரு தண்ணி எப்படி வந்துட்டு இருக்குன்னு பாருங்க.
தண்ணி அப்படியே வந்துட்டுருக்குது. வேறு அங்கே வந்து போட்டோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. இது ஒரு வித்தியாசமான வீடியோ. கேரள மாநிலத்தில் இருக்குது, மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் தான் இந்த இடம் இருக்குது. நிலம்பூர். நிலம்பூர் தேக்குன்னா உங்களுக்கு ஃபேமஸான தேக்குங்க. நிறைய வெரைட்டி இங்கே இருக்குது தேக்கில். பாருங்க, இது பூங்காக்கள் தான்.
ഒരു നമ്പറും
அங்கே வர லேடிஸ் எல்லாம் ஃபோட்டோ எடுத்து ஃபேமிலியோடு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடம். அதாவது இது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது நிலம்பூர் தேக்கு மியூசியம்னா. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான தேக்கு. பூரா ஃபேமிலியாக தான் போயிட்டு இருக்கிறாங்க. இது வந்து கார்டன் பின்னாடி தான் பூரா உங்களுக்கு தேக்கு மியூசியம் உள்ளே இருக்குதுங்க. அது உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இது வந்து தேக்கு மியூசியத்தோட பார்க்கு தான். பூரா நாற்று, தேக்கோட நாற்று தான் அந்த பக்கம் பூரா வச்சிட்ருக்குறாங்க. நிலம்பூர் தேக்கு மியூசியத்தை பார்க்காதவங்க இந்த வீடியோ கண்டிப்பாக பார்க்கலாம். இது ஒரு டூரிஸ்ட்டு, கேரளாவில் இருக்கிற டூரிஸ்ட்டில் முக்கியமான ஒரு டூரிஸ்ட்டு நிலம்பூர் தேக்கு மியூசியம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் யாராவது போகலின்னா ஒரு டைம் போய் பார்த்துட்டு ரசிக்கலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.